அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட வாதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா padayappa படத்துடைய நான்கு நாளுடைய கலெக்ஷன், அதாவது பன்னெண்டாம் தேதியிலேருந்து இது வரைக்கும் நான்கு நாட்கள் அந்த கலெக்ஷனை பற்றி மொத்தமாக டிக்கெட் எவ்வளோ விற்றுருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து செய்திகளை வந்து பார்த்துருப்பீங்க. முதல் நாள் எழுபத்தாறாயிரம் டிக்கெட்டு, அப்புறம் அறுபதாயிரம் டிக்கெட், அப்புறம் முப்பதாயிரம் டிக்கெட், அப்புறம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட்னு சொல்லி மண்டே எப்பயுமே ட்ராப் ஆகும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டுக்கு மேலே வந்து போயிருக்குது. டோட்டலாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா படம் விற்றுருக்கு. மூணு நாட்களில் வந்து பதினாலு புள்ளி எட்டு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்திருக்கு. அப்போ நேற்றோட டிக்கெட் எல்லாம் சேர்த்து போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ரூபாயை கடந்து ரீ ரிலீஸ்லேயே ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒரு தலைவருடைய ரசிகராக. இன்னொரு பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த கில்லி திரைப்படம் தான் மொத்தமாக கலெக்ஷன் பத்து கோடி வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நிறைய பேர் உருட்டிட்டு கிடந்தாங்க, அத்தனை கோடி இத்தனை கோடின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய செய்திகளில் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி, தமிழ் சினிமாவை கடந்த இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் மாதம் தியேட்டருக்காரங்க எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு படமாக padayappa திரைப்படம் இருந்துச்சு. அதை விட ரொம்ப சந்தோஷமாக ரசிகர்களை, சினிமா ரசிகர்களை ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிற படமாக padayappa இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கூட மிக இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக படத்தை பார்த்துட்டு குழந்தைங்கள்லாம் வந்து இந்த தலைவருடைய கெட்டப்பில் வந்து போகிறது, முத முதல்ல படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன கெட்டப்பில் போவாங்க அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான திரைப்படம், ரொம்ப பிடிச்ச திரைப்படம். சினிமா ரசிகர்களுக்கு கமர்ஷியல் சினிமாவுக்கு ஒரு கேட் பாஸ் போடுறது, கேட் பாஸுங்கிறத விட ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கிற விஷயத்த வந்து padayappa படம், பாஷா படம், இந்த மாதிரி படங்கள் தான் அவ்வளோ பெரிய ப்ளூ பிரிண்ட் இருக்குது. அந்த படங்களுடைய ப்ளூ பிரிண்ட்டை வச்சு தான் பல பேர் படமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வந்து பழைய படங்களுக்கான ஒரு வேலிடான ரீசன்ஸ் கொடுக்காம, வேலிடான ஒரு மரியாதையை கொடுக்காம வச்சுருக்கோம். எந்த படத்தை கொண்டு வந்தாலும் அது கிரிஞ்சுன்றுவாங்க, பூமருன்றுவானுங்க. அதே மாதிரி மக்கள் ரசித்த திரைப்படங்கள், மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடின பல படங்களே கேவலமாக பேசிட்டு நம்ம அந்த ஒரு மனநிலைக்குள்ளே தள்ளப்பட்டுட்டோம். கமர்ஷியல் சினிமானா வந்து என்னமோ இயல்பு வாழ்க்கையிலேருந்து ரொம்ப விலகி போன ஒரு படம் மாதிரியும், யதார்த்த சினிமா அப்படிங்கிறது மட்டும்தான், இல்லை அரசியல் பேசுகின்ற படங்கள் மட்டும்தான் நல்ல படங்கள் மாதிரியும் ஒரு தோற்றத்தை வந்து நம்ம உருவாக்கி வச்சுட்ருக்கோம். அதுவே மிகப்பெரிய தப்பு. ஏங்க பாருங்கள், யதார்த்தமாகவே இல்லைன்னா ஏன் யதார்த்தமானது சினிமாவே கிடையாது இல்லை. நிஜ வாழ்க்கைக்குள்ளே நடக்க முடியாது, நிஜ வாழ்க்கைக்குள்ளே நடந்து செய்ய முடியாத விஷயங்களை நம்ம திரையிலேயாச்சும் பார்த்து ப ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாடகங்கள், மேடைகள் இதெல்லாம் வந்துச்சு. எல்லா நாடகத்தில் வர எல்லா கதைகளுமே வந்து நிஜ வாழ்க்கையில் அப்படியே நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சித்தரிக்கப்பட்டது தானே எல்லாமே. ஸோ அந்த சித்தரிப்பில் வந்து நம்ம நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டு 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 அதுவே வந்து பார்த்திங்கன்னா பல நல்ல திரைப்படங்களை வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாயிடுச்சு. முதல்வன் படத்தை போட்டு அடிச்சுட்டு இருந்தாங்க, இந்தியன் படத்தை போட்டு வந்து அடிச்சுட்டு கிடந்தாங்க, எந்திரன் படம், டூ பாயிண்ட் ஓ திரைப்படம், இந்த எல்லா படங்களும் ஏதாவது ஒரு வகையில் வந்து தமிழ் சினிமாவை அந்த டைமில் முன்னேற்றி இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இடத்த நோக்கி வந்து நகர்த்தி இருக்குது. ஸோ அந்த பெரிய இடத்த நோக்கி நகர்த்தின விஷயத்தை தான் நம்ம பேசணுமே தவிர அந்த டைமில் இருந்த ஆடியன்ஸை நம்ம வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இப்போ நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்து நைன்டீன் நைன்டி நைனில் வந்து padayappa திரைப்படத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஒன்றரை கோடி பேர் படம் பார்த்துருப்பாங்க. அது அப்பயே அறுபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் வர அளவுக்கு அந்த படத்தை பார்த்துருக்காங்க. ஏன் ஆந்திராவில் பதினாலு கோடி ரூபா கலெக்ஷன் வந்திருக்கு அந்த படத்துக்கு. அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் அந்த படம் ஏற்படுத்தியிருக்குது.
ஸோ அவங்க படம் பார்க்குறவங்க என்ன, அவங்க என்ன முட்டாளா அந்த டைமில் படம் பார்த்தவங்களா? இல்லை அந்த படத்தை மறுபடியும் இப்போ கொண்டாடுறாங்களா, அவங்க என்ன முட்டாளா என்ன? அதை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற. படையப்பா படம்லாம் என்ன படம்னு சொல்லி கேட்குறவன்லாம் வந்து சினிமா அப்படிங்கிற விஷயத்தை உணராதவன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஒரு படத்தை படமாக பார்க்குற மனப்பான்மை தான் நம்மக்கிட்ட வரணுமே தவிர, படத்தை வந்து நம்ம எல்லாருமே ரிவ்யூவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் இந்த படையப்பா படம் வந்த பிறகு அந்த ரிவ்யூவர் அப்படிங்கலாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த படம் கொடுத்த உணர்வுக்குள்ளே போய் வந்து பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அந்த படம் வரதுக்கு முன்னாடியே, படையப்பா படம் வரதுக்கு முன்னாடியே நிறைய பேசிட்டு இருந்தாங்க. பாருங்க, அதில் பழைய பயங்கரமான ஆணாதிக்க கருத்து வச்சிருக்காங்க, நீ நீலாம்பரி போய் வந்து பயங்கரமாக வந்து அவர் பேசுகிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஆணாதிக்க கருத்து அப்படி இப்படின்னு உருட்டிட்டு கிடந்தாங்க. அது வந்து எப்படியாவது அதை வச்சு ஒப்பேத்திடலாம்னு சொல்லிட்டு. ஏங்க, அப்படிப்பட்ட கருத்து உள்ள படமாக இருந்தால் அந்த டைமில் எப்படி பெண்கள் அந்த படத்தை அவ்வளோ கொண்டாடி இருப்பாங்க? அந்த படத்துலேயே ரெண்டு விதமான கேரக்டர் காட்டுறாங்க. இப்போது நீலாம்பரியோட அன்பு இல்லை காதல் அது உண்மையான விஷயமா இருந்தால் அந்த இது மின்சார கண்ணா பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டிலே சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ பெரிய அளவுக்கு என்ன சொல்கிறதுனா சுயநலம் வாய்ந்த ஒருத்தி, அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணுற ஒருத்தி, அவன் லவ்வருக்கு ஒரு பயங்கரமான ஆளை வந்து செலக்ட் பண்ணுறான். செலக்ட் பண்ணால் கூட அவனையும் எனக்கு அடிமையாக இருக்கணும், என் கூந்தலை ஏந்தணும், என் காலை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையில தான் அவள் பார்க்குறான். அவள் வந்து அவனை முன் உண்மையாக முழுமையாக லவ் பண்ணல. அவனை லவ் பண்ணுறது, அதாவது தன்னையே லவ் பண்ணிக்கிறான், அதுதான் அதிகம் நீலாம்பரியோட கேரக்டர். பட் ஆனால் வசுந்தரா அப்படிங்கிறவன் வந்து குடும்பத்தோட வாழ்ந்து கெட்ட குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரியாக இருக்காங்க, வேலைக்காரி லவ் பண்ணுறாரு. அதற்கு பிறகு எஜமானி ஆன பிறகு என் வீட்டு ராணி மாதிரி நான் அவளை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வேலைக்காரியாக இருந்த அந்த பொண்ணுக்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாரு? அந்த குணத்துக்காக அவர் அடங்கி போய் நடந்துக்கிறாரு. என்னப்பா வெளியே மட்டும் தான் நீங்கள் பெரிய ஆளா, ஏன்ப்பா வீட்டுக்குள்ள அவள் தானே, அதெல்லாம் அப்படித்தான், வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த காதலுக்கு கொடுக்குற மரியாதை, எந்த ஒரு விதத்துலையும் அவள் காயப்பட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை. ஸோ அப்படின்னு சொன்னோன்னா அப்படியே அமைதியாடுறாருல. அந்த மாதிரியான அந்த தன்மையை வந்து எதுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க? அந்த பொண்ணோட குணம், சாந்தம், ஒரு மிருகத்து மேலேயும் சரி, ஒரு சாதா தன்னோட லைஃப்பில் கிடைக்கிற எல்லா விஷயத்தையும் சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட பெரிய சந்தோஷமாக பார்க்குற அந்த தன்மையினால தான் அவர் அப்படி பார்க்குறாரு. இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்ததுனால தான் மக்கள் அதை ரசிச்சாங்க. இவ டீட்டெயிலாக கூட அப்போ யோசிச்சிருக்க மாட்டாங்க. படம் பார்க்குறோம், இந்த கேரக்டர் வில்லி, ஆனால் வில்லி சூப்பராக நடிச்சிருக்காங்க, வில்லி கேரக்டர் தெறிக்க விட்டுருக்காங்க, இந்த பக்கத்து வந்து ஹீரோயின் கேரக்டர் இருக்காங்க, பட் ஆனால் அந்த படையப்பாக்கு தகுந்த மாதிரி ஹீரோயின் அவங்க இருக்காங்க, இப்படி தான் பார்த்துருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த காம்போவில் பார்க்கும்போது அவங்க ரசிக்கிற மாதிரி இருந்திருக்குது. நம்ம தான் அந்த விருந்தில் வந்து பொரியல் நல்லா இருக்குது, சாம்பார் சரியில்லை, சட்னி சரியில்லைன்னு உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்மளுக்கு விருந்து கொடுத்துருக்காங்க, நம்ம பசியை ஆட்டுறதுக்கான ஒரு விருந்து தான் கமர்ஷியல் சினிமா அப்படிங்கிறது. அது வந்து பசியை ஆற்றுதான்னு தான் முதல்ல பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் அதில் எது சரி இருக்குது எது சரியில்லைங்கிற விஷயத்த பேசணும். ஸோ இதெல்லாம் யோசிக்காமல், இதெல்லாம் வந்து பயங்கரமாக உட்காந்து மண்டையை போட்டு குழப்பிக்காமல் படத்தை படமாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு வந்து முன்னேற போகிற போகிற இண்டஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. அதை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல பேர் அதை பற்றிலாம் யோசிக்காமல் இன்னும் கூட அந்த வசூல் வடைகளை மட்டுமே நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ தமிழ் சினிமா வரலாற்றில் இது ரீ ரிலீஸ்லேயும் மிகப்பெரிய சாதனையை புரிஞ்ச படையப்பா திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்கு. இன்னமேலும் படையப்பா மாதிரியான கதைகள் வரது கூட வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன படையப்பா மாதிரி க படம்லாம் கதையெல்லாம் வந்துச்சுன்னா எப்படிங்க வந்து படம் மக்கள் ரசிப்பாங்கன்னு. வரட்டும், அந்த மாதிரி ஜனரஞ்சகமாக ஒரு படம் வந்து எத்தனை வாட்டி ரிப்பீட்டடாக பார்த்தா கூட போர் அடிக்காத மாதிரி படத்தை வந்து தமிழ் சினிமாக்குள்ளே பண்ணுறதுக்கு டைரக்டர்கள் இருப்பாங்க. இந்த ஜென்ரேஷனில் கூட இருக்கிறாங்க. இந்த பிரேக்கிங் பேடு, அப்புறம் இந்த நார்கோஸு, இது அப்புறம் அதை அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற அந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்குள்ளே இருக்கிற விஷயங்களை இங்கே வந்து புகுத்திக்கிட்டு அதுதான் வந்து ஒரு உலக சினிமான்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்க குரூப்லேருந்து கொஞ்சம் விலகி வந்தால் கண்டிப்பாக தமிழ் சினிமா ஜனரஞ்சகமான நம்மளுடைய கலாச்சாரத்துக்குள்ளே இருக்கிற அழகான பக்கங்களை வந்து எடுத்து படமாக பண்ணப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ கூட வந்து ஹிந்தியில் ஒரு படம் துரந்தர்னு ஒரு படம் வந்துச்சு. நம்ம இந்திய சினிமா, இந்திய நாட்டிலுடைய அந்த ஸ்பையோட வாழ்க்கையை அவ்வளோ தத்ரூபமாக அந்த படம் காட்டியிருக்காங்க. நான் இன்னும் பார்க்கல. ஸோ அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. ஆயிரம் கோடி ரூபா கலெக்ஷனை போய் நெருங்கணுன்றாங்க. ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் தாண்டி ஓடிட்டு இருக்குது. அந்த படம் எப்படி ஓடுது? அவங்க அந்த நார்த் இந்தியன் ஆடியன்ஸை, அந்த மக்களுடைய மனநிலை, ஒரு ஸ்பையாக இருக்கவன் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பான், அந்த பாகிஸ்தானில் என்ன கொடுமைகள் நடக்குது, அதுலேருந்து அவன் எப்படி மீட்டு கொண்டு வரான் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. மூணே கால் மணி நேரம் படத்தை அவ்வளோ தூரம் ரசிச்சுட்டு இருக்காங்க இங்கே மக்கள். இங்கே மூணே கால் மணி நேரம் படம்னா படம் லென்த்தாக இருக்குதுங்கிறதே ஒரு ரிவ்யூவாக போடுவாங்க இங்கே இருக்கவன். இங்கே இருக்க ரிவ்யூவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கிட்டு, என்னையும் சேர்த்து சொல்கிறேன், ஒதுக்கிட்டு எல்லாருமே நான் ஒரு ரசிகன் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து படம் பார்க்க ஆரம்பித்தா நம்மளை விட முன்னேற போகிற இண்டஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. அதுக்கு உண்டான மிகப்பெரிய உதாரணம் padayappa. padayappa திரைப்படம் வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டுடைய சினிமா ரசிகருக்குள்ளே இருக்கிற அந்த உண்மையான சினிமா ரசிகனை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன்.